எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை முழு சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி ஏப்ரல் எட்டாம் தேதி இரவு ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்களுக்கு தொடங்கும் இந்த கிரகணம் நள்ளிரவு ரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு நிறைவு பெறுகிறது. இந்த கிரகணத்தின் உச்சமாகப்பட்டது இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு நிகழ்கிறது. இது இரவில் நிகழும் கிரகணம் என்பதால் இந்தியாவில் தெரியாது. தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. ஏன்னா பல பேர் கேட்குறாங்க, நாம வந்து சாப்பிடலாமா, கர்ப்பிணிகள் வெளியே போலாமா அப்படின்னுட்டு. இரவு நேரத்துல நிகழுது ஒன்று. ரெண்டாவது, நம்மளால பார்க்க முடியாது, சூரியன் இரவில் நம்முடைய கண்ணுக்கு தெரியாது. ரெண்டாவது, இது பார்க்க முடியாத கிரகணம். தோன்றாத கிரகணத்திற்கும் பார்க்க முடியாத கிரகணத்திற்கும் எந்த விதமான தோஷமும் இல்லை. ஸோ நீங்க எந்த விதமான விஷயமும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் எதுவுமே கிடையாது. சரிங்க, ரைட்டு, நம்மளுடைய இந்தியாவில் தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க, நாம வந்து எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டீங்க. இருந்தாலும் சூரிய கிரகணம் நிகழுவது என்பது உண்மைதானே. சூரியன் என்பவர் எல்லா உலகத்திற்கும் ஒன்றானவர் இல்லையா? எல்லா நாட்டுக்குமே அவர் தான் ஒரே ஒரு சூரியன். சோ அவர் கிரகணப்படும் பொழுது சில கிரக மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கும். இதன் மூலமாக வியாபாரம் சிறக்கும், அதே மாதிரி தொழில நல்ல லாபம் கிடைக்கும், செல்வ செழிப்பும் ஏற்படும் சில ராசியினருக்கு. யாரார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம் வாருங்கள். முதல்ல வரவிங்க செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசிக்கார நண்பர்கள். இவங்களுக்குத்தான் இந்த இந்த கிரகணம் வந்து பெரிய அளவுக்கு அனுகூலத்தை கொடுக்க போகுது. இந்த கிரகணம் முடிந்த பிறகு உங்களுடைய கஷ்டமெல்லாம் கதிரவனை கண்ட பனி போல விலகும் என்பதிலே ஐயமில்லை. யாரெல்லாம் பெருத்த துன்பத்தில் ஆள்பட்டு இருந்தீர்களோ, கஷ்டப்பட்டு இருந்தீர்களோ, நிதி நிலைமை சரியில்லை என்று இருந்தீர்களோ, யாராருக்கெல்லாம் கல்யாணம் நடைபெறவில்லை என்று இருந்தீர்களோ, யாராருக்கெல்லாம் ஒரு முக்கிய ஸ்தானம் கிடைக்கவில்லை வேலையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி என்று நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகூலங்கள் உங்களை தேடி வரும் காலகட்டமாக இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு அமையப் போகிறது. எனவே மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்திற்கு பிறகு சிறப்பான வாழ்க்கை அமைய போகிறது அப்படிங்கிறது எந்த விதமான டவுட்டுமே இல்லை. முக்கியமா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உயர்வும், காதல் வாழ்க்கையிலையும் திருமண வாழ்க்கையிலையும் சிறப்பான ஒரு மாற்றம் நிகழுவதையும் பார்க்க முடியும். மரியாதை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இது அமையும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்த ராசி மிதுன ராசிக்கார நண்பர்கள். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட இந்த மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு அனுகூலமான காலகட்டம். குறிப்பா சூரிய கிரகணத்திற்கு பிறகு எல்லா நல்ல காரியங்களும் உங்களுக்கு நடைபெறும். பண வரவு உங்களை தேடி வரும். யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து அது வராம நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்தால் அந்த இழுபறி நீங்கி மிதுன ராசிக்கார நண்பர்களுக்கு பணம் கொடுத்த பணம் கையில் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இனி வரும் காலகட்டம் அமையுங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. சூரிய கிரகணத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை மாறும் என்பதிலும் ஐயமில்லை. அடுத்து சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள்தான் இந்த சிம்மம் ராசிக்கார நண்பர்கள். இவர்களுக்கு சூரிய கிரகணத்திற்கு பிறகு தொழிலில் நல்ல முன்னேற்றம். என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலிலே அற்புதமான முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிதான எல்லா விஷயங்களிலும் நீங்கள் மிகப்பெரிய அளவிற்கு ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் அல்லது உள்ளூர் பிரயாணங்களின் மூலமாக, அதாவது சுருக்கமா சொல்லணும்னா பயணங்கள் மூலமாக பணத்தை ஈட்டும் அற்புதமான காலகட்டம். எங்கேயாவது இப்போ ஒரு லாங் டிராவல் போகணும், அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு, அங்கே செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு வந்து பைசா வருதுன்னா அழகா போயிடுங்க. ஏன்னா வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பண வரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு அமைய போகிறது. நிறைய ஆன்மீக பணிகள் செய்வீர்கள், அதில் நல்ல ஆர்வம் காட்டுவீர்கள். அதன் மூலமாக நிறைய புண்ணியங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இது அமையும். சிம்மராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த அத்துண விதமான காரியங்களும் இனி எந்த தடையும் இல்லாமல் இனிதே நிறைவேறக்கூடிய அற்புதமான ஒரு யோகங்கள் ஏற்படுவதை உங்களால பார்க்க முடியும் இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு. அடுத்தது தனுசு ராசிக்கார நண்பர்கள்.
தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் பல வகையில நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வரப்போகிறது. நீங்கள் யார் என்று உலகம் அறிய போகிறது, மக்கள் அறிய போகிறார்கள். அது நீங்க வேலை செய்யற விஷயமாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபடுபவர்களாக இருக்கலாம், அல்லது சமூக பணிகளில் ஈடுபடுபவர்களாக இருக்கலாம். உங்களுடைய ஐடென்டிட்டி வெளியில என்ன தெரியல, நான் யார் என்பதை நிரூபிக்க ஆசைப்படுகிறேன், ஆனால் அதற்கான சூழ்நிலை அமையலைங்கிறவங்களுக்கு அந்த சூழ்நிலை அமைய போகுது. சூரிய கிரகணத்துக்கு பிறகு நல்ல பேர், நல்ல ஒரு அனுகூலம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. கடின உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். கடின உழைப்பு, அதுக்கேற்ற சரியான ஊதியம் கிடைக்கும். முதலீடு எதிலையாவது செஞ்சிருந்தீங்கன்னா அதுல நல்ல லாபம், இன்னும் சொல்லப்போனா அமோக லாபம் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களை அசைச்சிக்க முடியாத அளவிற்கு லாபங்கள் பெறக்கூடிய அற்புதமான யோகங்கள் ஏற்படுவதை உங்களால பார்க்க முடியும். ஸோ சொல்லப்போனா இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு இந்த ரா நான்கு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகங்கள் ஏற்படுவதையும் அற்புதமான அனுகூலங்கள் ஏற்படுவதையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆசைப்படுகிறேன், ஆனால் அதற்கான சூழ்நிலை அமையலைங்கிறவங்களுக்கு அந்த சூழ்நிலை அமைய போகுது. சூரிய கிரகணத்துக்கு பிறகு நல்ல பேர், நல்ல ஒரு அனுகூலம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகுது. கடின உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். கடின உழைப்பு, அதுக்கேற்ற சரியான ஊதியம் கிடைக்கும். முதலீடு எதிலையாவது செஞ்சிருந்தீங்கன்னா அதுல நல்ல லாபம், இன்னும் சொல்லப்போனா அமோக லாபம் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களை அசைச்சிக்க முடியாத அளவிற்கு லாபங்கள் பெறக்கூடிய அற்புதமான யோகங்கள் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ சொல்லப்போனால் இந்த சூரிய கிரகணத்துக்கு பிறகு இந்த ரா நான்கு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகங்கள் ஏற்படுவதையும் அற்புதமான அனுகூலங்கள் ஏற்படுவதையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.